பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
இனி பிரத்யேக செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இந்தியாவின் சமூக ஊடக தளம் அரட்டையில் Dinamalar சேனலை பின்தொடருங்கள்.
தமிழக வெற்றிக்கழகம் தலைவர் விஜய் கடந்த மாதம் கரூரில் பங்கேற்ற பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் பலியான சம்பவம் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதையடுத்து அவசரமாக வீடு திரும்பிய விஜய் அதன்பின் வெளியே வரவில்லை. பாதிக்கப்பட்டோரை சந்திக்க கரூர் செல்வதற்கு விஜய் தரப்பில் ஹைகோர்ட்டில் அனுமதி கேட்கப்பட்டது. கரூர் மாவட்ட காவல்துறையை அணுகி அனுமதி பெறும்படி கோர்ட் அறிவுறுத்தியது. இதற்கிடையே விஜய் கரூர் செல்வதற்கு பதில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை Mamallapuram வரவைத்தார். அங்குள்ள பிரபல ஹோட்டலில் அவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். விஜயை சந்தித்தவர்கள் பலரும் விஜய் கட்சியை கலைத்துவிடும் முடிவில் இருப்பதாக கூறுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அப்படி உள்ளே என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். பாதிக்கப்பட்டவர்களின் ஒவ்வொரு குடும்பத்தையும் பத்து நிமிடங்கள் ஒதுக்கி ஆறுதல் கூறினார். அவர்களுக்கு அவரே காஃபி, பிஸ்கட் பரிமாறினார். கரூர் சென்று சந்திக்க முடியாமல் போனதற்கு வருத்தம் தெரிவித்தார். ஒவ்வொரு குடும்பத்தினரிடமும் பேசும்போது பல தடவை விஜய் கண்களில் நீர் பூத்தது. வாழ்நாளின் கடைசி வரை உங்களுடன் இருப்பேன், கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் என எல்லா தேவைக்கும் கடைசி வரை உதவி செய்வேன் என்று ஒவ்வொரு குடும்பத்தினரிடமும் தனிப்பட்ட முறையில் விஜய் உறுதியளித்தார். கூடவே கடுமையான நெருக்கடிக்கிடையில்தான் கட்சியை நடத்துகிறேன். அந்த நெருக்கடி காரணமாகவே என் கூட்டத்திற்கு வந்த நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். அந்த இழப்புகளால் ஏற்பட்ட வருத்தம் எப்போது மறையும் என்று தெரியவில்லை. கண்முன் நடந்த கொடூரத்தை மறக்க முடியாமல் தவிக்கிறேன். இதே வலியோடு நீண்ட காலத்துக்கு கட்சியை வலிமையாக நடத்த முடியுமா, அதற்கான சூழல் அமையுமா என்று தெரியவில்லை. அதனால் கட்சியை தொடர்ந்து நடத்தலாமா அல்லது மீண்டும் மக்கள் இயக்கமாக மாற்றிவிடலாமா என்ற குழப்பத்தில் தவிக்கிறேன். உங்கள் ஆலோசனையையும் கேட்டுவிட்டுத்தான் தெளிவான முடிவெடுக்க வேண்டும் என்று ஆறுதல் பெற வந்தோர் பலரிடம் நடிகர் விஜய் கூறியிருக்கிறார். அதற்கு பதிலளிக்க முடியாமல் பலரும் விழித்துள்ளனர். ஆனால் அங்கிருந்த மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் கட்சியை தொடர்ந்து நடத்த வேண்டும் என விஜயிடம் கேட்டுக் கொண்டனர். ஆறுதல் நிகழ்ச்சி முடிந்ததும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் அமர்ந்து விஜய் மதிய உணவு சாப்பிட்டார். விஜய் பங்கேற்கும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கூடவே இருக்கும் அக்கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த் இந்நிகழ்ச்சிக்கு வரவில்லை. இது கட்சியினர் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.